அல்ஹம்துலில்லாஹ். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஏழாம் நாள் தராவி தொழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். நாம் பார்க்கின்ற பொழுது ஏழாம் நாள் தொழுத தொழுகைக்கு என்ன கூலி என்று பார்க்கின்ற பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன சிறப்பை கொடுத்தானோ அந்த சிறப்பை ஏழாம் நாள் தொழுத அத்தனை பேர்களுக்கு வழங்குவதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இன்னைக்கு நாம் பார்க்கின்ற பொழுது சாதாரண விஷயம்தான், ஒழு செய்கிறோம். அது சம்பந்தமான சில நாம் கூடுதலான ஒரு செய்திகளை நாம் அறிந்து கொள்ளலாம். ஒழு செய்கின்ற பொழுது யார் ஒழுவுல Bismillah சொல்லாம ஒழு செய்கிறார் அவருடைய ஒழு பரிபூர்ணமே ஆகாது. எப்படிங்க? சொர்க்கத்துடைய திறவுகள் தொழுகை, தொழுகையினுடைய திறவுகள் ஒழு. அப்ப ஒழு இல்லைன்னு சொன்னா தொழுக கூடாது, தொழுக கூடாட்டி சொர்க்கம் போக முடியாது. அப்ப நம்ம பார்க்கின்ற பொழுது ஒழு செய்கின்ற பொழுது ஏதோ சில பேருக்கு பார்க்கிறோம், வேலைக்கு போயிட்டு வந்தோடனே கை கால் மூஞ்சியை கழுவுறாங்கல்ல, அதே மாதிரி Bismillah சொல்லாம கை கால் மூஞ்சியை மட்டும் எப்பயுமே கழுவுற மாதிரி கழுவுனாருன்னு சொன்னா அது ஒழு பரிபூர்ணம் பெறாது. ஆகையினால் அவர் என்ன செய்யணும் சொன்னா கழுவக்கூடிய உறுப்புகளை முழுமையாக கழுவணும். கழுவக்கூடிய ஆரம்பத்துல Bismillah சொல்லி கழுவணும். எப்படின்னு சொன்னா ஒழுவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற பொழுது எப்படி கற்றுக் கொடுத்தாங்க? ஒரு தடவை ஒழுவு கற்றுக் கொடுத்தாங்க, ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒரு தடவை கழுவினாங்க. ஹாதா ஒழுவும். இரண்டாவது தடவை சில சந்தர்ப்பத்தில் கற்றுக் கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு உறுப்புகளையும் இரண்டு இரண்டு முறை கழுவுனாங்க. இது நபிமார்களுடைய ஒழு அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, ஒவ்வொரு உறுப்புகளையும் மூன்று முறை கழுவி இது சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது என்னுடைய வழிமுறை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்ப நம்ம பார்க்கின்ற பொழுது ஒழுவுக்கு நிறைய ஒரு மகத்துவம் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. ஆனால் அந்த ஒழுவை நான் பார்க்கின்ற பொழுது எந்தெந்த உறுப்புகள் வரை கழுவ வேண்டுமோ அதுவரை ஒரு சொட்டை இல்லாம கழுவணும். லேச கழுவுறது நாம் சொட்ட விட்டோம் சொன்னா ஒழு கூடாது. ஒழு கூடாட்டி 1000 ரக்காத்துகள் தொழுதாலும் தொழுவ கூடாது. பிலால் ரலியல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேராஜுக்கு போகின்ற பொழுது சொர்க்கத்தை பார்த்தாங்க, நரகத்தை பார்த்தாங்க, வரலாறு தெரியும். இப்போ சொர்க்கத்துல போகின்ற பொழுது ஒரு காலடி ஓசை கேட்டாங்க.
எப்படின்னு சொன்னா, சில பேர் நம்ம பார்க்கலாம், சில பேர்களுடைய வருவதற்கு முன்னாடி யானை வருவதற்கு முன் ஓசை வரும் சொல்லுவாங்கல்ல, அதே போல சில பேர்களுடைய ஓசை வரும். அப்ப சொர்க்கத்துக்கு போகின்ற பொழுது பார்த்தா ஒரு காலடி ஓசை கேட்குது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, இந்த ஓசையை வந்து நான் கேட்டது மாதிரி இருக்கிறது. ஆமா, யாரு? பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஓசை சொர்க்கத்துல கேட்குது. அப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட மேராஜ் போயிட்டு வந்த பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நான் சொர்க்கத்தை காட்டினா அல்லாஹ் நரகத்தையும் காட்டினா அதோட காட்சியெல்லாம் பார்த்தேன், ஆனா சொர்க்கத்துல உங்களுடைய காலடி ஓசையை கேட்டேனே, அப்படி என்ன நீங்க பிரத்தியமான அமல் செய்தீங்க அப்படிங்கிறப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நான் எப்போ ஒழு செஞ்சாலும் ரெண்டு ரக்காய் தொழுவேன். அதுக்கு பேர் என்னங்க? தஹிய்யத்துல் ஒழு. எப்படிங்க இன்னைக்கு நாம் சுன்னத் தொழுகிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அப்ப அவங்க எப்போ ஒழு செஞ்சாலும் தஹிய்யத்துல் ஒழு ரெண்டு ரக்காயத்தை அவசியமா என்ன செஞ்சிருவேன். ஆகையினால்தான் என்ன செஞ்சிருக்காங்க, என்னுடைய ஓசையை கேட்கலாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சொர்க்கத்திலே என்ன காட்டில் நீங்க தான் முந்தி செல்வீங்க. ரசூலுல்லாஹே முந்தி. ஆனா ரசூலுல்லாஹ் ஒட்டகத்தில் இருப்பாங்க, அந்த ஒட்டகத்தை இழுத்துட்டு பிலால் ரலியல்லாஹு தஆலா அவங்க போவாங்க அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா, அப்போ ஒழுவுக்கு அவ்வளவு பெரிய சிறப்பு. அது மட்டுமல்ல, லண்டன்ல உள்ள புற்றுநோய் ஒரு ஆய்வாளர் பார்த்தாரு, பள்ளிவாசலுக்கு வந்தாரு. வந்து பள்ளிவாசல் பார்த்துக்கிட்டு இருக்கப்ப அந்த இஸ்லாமிய பெருமக்கள் பள்ளிவாசல் என்ன செய்வாங்க, ஒழு செய்வாங்க, தொழுவாங்க. இந்த காட்சியை பார்த்தாரு. பார்க்கிறப்ப ஒரு ஆள் ஒழு செஞ்சுக்கிட்டாரு. ஒழு செஞ்சுட்டு தலையெல்லாம் கழுவிட்டு பிடரிக்கு மசகு செஞ்சாரு. அடுத்தால பார்த்தா இப்படி எல்லாருமே அதே மாதிரி ஒழு செய்யறாங்க, பிடரின்னு மசகு செய்யறாங்க. அப்ப அவங்க சொன்னனே, என்னங்க இப்படி எல்லாம் ஒழு செஞ்சுட்டு பிடரிலே செய்றீங்க, இது எங்களுக்கு சாதா ஒழுவு சுன்னத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி இது ஒழுவு அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சொன்னாங்க, அந்த ஆய்வாளர் சொன்னார், புற்றுநோய் ஆய்வாளர் சொன்னார், இஸ்லாமியர்களுக்கு யார் ஒழுவை ஒரு நாளைக்கு 5 நேரம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பிடரியிலே புற்றுநோய் வராது. பிடரிலே இப்படி தடவுவதன் மூலமாக புற்றுநோய் வராது. யார் ஒழுவை ஒழு செய்து பிடரியிலே தடவுகிறார்களோ அதிகமாக அவர்களுக்கு புற்றுநோய் வராது என்று லண்டனில் உள்ள ஒரு ஆய்வாளர் தங்களுடைய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது யார் ஒழுவோடு படுக்கிறார்களோ, ஒழு செஞ்சு படுக்கிறார்களோ அவர்களுக்காக மலக்குகள் துஆ செஞ்சுட்டே இருப்பாங்க.
சரி, ஒழு செஞ்சுட்டு படுத்திருக்காரு, படுத்து மௌத்தா போயிட்டாலோ அவருக்கா மலக்குமார்கள் துவா செய்றாங்க. எப்படிங்க எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒழு செஞ்சுட்டு படுத்திருந்தாங்க, படுத்திருக்கக்கூடிய அந்த மலக்கு படுத்திருக்கிறவருக்காக துவா செய்றாங்க. அந்த படுத்தவர் மௌத்தா போயிட்டா மௌத்தா போனவருக்காக மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போல நான் பார்க்கின்ற பொழுது ஒழு செஞ்சு முடிச்சிட்டோம். அப்ப ஒழு செஞ்சு முடிச்சுட்டு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு அல்லாஹும்ம ஜஅல்னி மின தவ்வாபீன வ ஜஅல்னி மினல் முத்தஹிரீன் வ ஜஅல்னி மின் இபாதிக ஸாலிஹீன் என்று நாம ஓதுனா சொர்க்கத்தினுடைய 8 வாசல். அந்த 8 வாசல்ல அல்லாஹ் சொல்வானா, நீங்க ஒழு செஞ்சுட்டு என்ன ஓதுனீங்கல்ல, 8 வாசல் மின் ஹைசு அன்னா ஷித்து, நீங்க எந்த வாசல் பக்கமாக போகணும்னு நினைக்கிறீங்க போங்க. எவ்வளவு பெரிய சிறப்புங்க. அது மட்டுமல்ல, ஒழு செஞ்சுட்டு நமக்கு லேசா தண்ணி இருக்கும். எப்படி ஒழு செஞ்சு குடிச்சிட்டோம், செஞ்ச பிறகு இந்த விரல்ல பார்த்து கொஞ்சம் தண்ணி இருக்கு, அந்த தண்ணியை நீங்க குடிச்சா, அதுக்கு நோன்பு வச்சு குடிக்க கூடாதுங்க, நோன்புள்ள சாதாரண நேரத்துல அந்த தண்ணியை குடிச்சா அந்த தண்ணி ஒழு செஞ்சு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த தண்ணி உள்ள போனா உள்ளத்துல இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய நோய்க்கு மருந்து. இது நான் சொல்லல, அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அப்ப ஒழுகுல இருக்கின்ற பொழுது இவ்வளவு பெரிய சிறப்புகள் இருக்கிறது. ஆனால் நான் பார்க்கின்ற பொழுது மிகுதமாக அந்த ஒழு செய்யக்கூடிய நேரத்தில் Bismillah சொல்வதில் கவனக்குறைவாக இருந்திருக்க, அப்படி இருந்து விட்டால் ஒரு பரிபூரணத்துவம் பெறாது என்றிருக்கிறார்கள். ஆகையால் இது போன்ற ஒரு சிறப்புகளை அறிந்து புரிந்து ஒழு செய்யக்கூடிய நன்மக்களாக உங்களை என்னை நல்லாக்குவாராக.